அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஹஜிமா, நீங்கள் ஆகஸ்ட் அஞ்சாம் தேதி Ar-Rawla Hajj and Umrah Service இல் உம்ரா வந்திருக்கீங்க.
அல்ஹம்துலில்லாஹ் வந்தோம்.
உங்கள் பேர்?
என் பேர் சைனபு,
அல்ஹம்துலில்லாஹ். எங்கேருந்து வந்திருக்கீங்கம்மா?
கரும்பு கடையில்.
ஓகே, நீங்கள் உம்ராக்கு வந்திருக்கீங்க இல்லையா? உங்களுக்கு எப்படி இருந்தது? உங்களுடைய அனுபவங்களை சொல்லுங்கள்.
அல்ஹம்துலில்லாஹ், எங்களுக்கு எல்லாம் கொண்டு அல்லாஹ் சம்பத்தாக்கி தந்து சம்பத்தாத்தான் இருக்கு, எந்த குறையும் இல்லை.
அல்ஹம்துலில்லாஹ்.
எத்தனையோ பேர் வந்துட்டு சொல்லுவாங்க அப்படி இப்படின்னு. ஆனால் நாங்கள் வந்த அனுபவத்துல இனியும் மீண்டும் மீண்டும் இதுதான் எல்லாருக்கும் அல்லாஹ் அனுபவத்தை கொடுக்கணும்.
அல்ஹம்துலில்லாஹ். ஏதாவது குறைகள் இருந்ததுங்களா?
ஒன்றும் குறையில்லை, எந்த குறையும் அல்லாஹ் இல்லை.
அல்ஹம்துலில்லாஹ். சாப்பாடெல்லாம் எப்படி இருந்ததுங்க?
அல்ஹம்துலில்லாஹ், நல்லபடியாக சாப்பாடு எங்களுக்கு என்ன வாய்க்கு பிடிச்ச மாதிரி செஞ்சு நம்ம கோயம்புத்தூர் சாப்பாடு அல்லாஹ் தந்தாங்க. அப்படி அப்படி அப்படின்னு சொன்னாங்க.
அல்ஹம்துலில்லாஹ்.
ஆனால் அல்ஹம்துலில்லாஹ் நல்ல நடந்துச்சு.
அல்ஹம்துலில்லாஹ்.
ஆனால் நான் தனியாக வந்ததுக்கு ஒரு பெத்த மாமனாட்டும் என்னோட கூட பிறந்தவங்களாட்டும் அல்லாஹ் என்ன பெத்த தாய் மாதிரி என்னை கவனிச்சு இதை நல்லபடியாக இந்த இடத்துக்கு கொண்டு வந்து பதினஞ்சாறு நாள் என்னை உட்கார வச்சிருக்கு. அல்ஹம்துலில்லாஹ். இன்னும் யார் யார் வர்றாங்களோ அதனால நான் தான் அவங்களுக்கு முதல்ல உங்கள்கிட்ட கொண்டு வந்து
அல்ஹம்துலில்லாஹ். ஹஜிமா, அஞ்சு முறை உங்களை கூட்டு போறேன்னு சொன்னாங்க. உங்களை சொன்ன இடங்களுக்கெல்லாம் கூட்டு போனாங்களா?
அல்ஹம்துலில்லாஹ், அஞ்சு உமரா அவங்க கூட்டிட்டு போனாங்க. அதுக்கெல்லாம் வேறுபாடு அவங்க பண்ணாங்க. எத்தனையோ இடத்துக்கு கூட்டிட்டு போய்கிட்டு காட்டிட்டு வந்தாங்க.
அல்ஹம்துலில்லாஹ். ஹஜிமா,
எல்லா இடத்துக்கும் கூட்டிட்டு போனாங்க.
திருப்தியா இருக்குங்களா? ஏதாவது குறைகள் இருக்குங்களா?
திருப்தியா இருக்குது, எந்த குறையும் இல்லை. அல்லாஹ் குறையில்லாத மாதிரி போயிட்டு வந்தோம். குறை சொல்றதுக்கே இல்லை. மீண்டும் மீண்டும் இந்த அறுவெல்லாம் நல்ல வளர்ச்சி வர்றதுக்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்யும்.
அல்ஹம்துலில்லாஹ். துவா செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும்.